Chennai Sun T V, Vijay T V, Zee Tamil போன்ற முன்னணி சேனல்களில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களின் அடிப்படையில் இந்த வருடத்தின் ஐம்பதாவது வாரத்திற்கான டாப் பத்து இடங்களை பிடித்த சீரியல் விவரங்கள் வெளியாகியிருக்கிறது. கடந்த வாரத்தை ஒப்பிடும் போது இந்த வாரத்தில் பல சீரியல்கள் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு டிஆர்பியில் சரிவடைந்திருக்கிறது. அதனால் தரவரிசையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த தகவல்கள் கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் அதிகமாக தொலைக்காட்சியில் பார்க்கப்பட்ட சீரியல்களின் டிஆர்பி அடிப்படையில் வெளியாகியிருக்கிறது. அதை கீழே. ஒன்று, கயல் சீரியல். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியல் இந்த வாரம் ஒன்பது புள்ளிகளை பெற்று முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. இரண்டு, சிங்கப்பெண்ணே சீரியல். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிங்கப்பெண்ணே சீரியல் இந்த முறை ஒன்பது புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. மூன்று, மூன்று முடிச்சு சீரியல். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மூன்று முடிச்சு சீரியல் எட்டு புள்ளிகளை பெற்று மூன்று இடத்தை பிடித்திருக்கிறது. நான் மருமகள் சீரியல். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மருமகள் சீரியல் எட்டு புள்ளிகளை பெற்று மருமகள் இடத்தை பிடித்திருக்கிறது. நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறது. ஐந்து, ராமாயணம் சீரியல். சன் டிவி ஒளிபரப்பாகி வரும் ராமாயணம் சீரியல் எட்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கிறது. ஆறு, அன்னம் சீரியல். சன் டிவி ஒளிபரப்பாகி வரும் அன்னம் சீரியல் எட்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தை பிடித்திருக்கிறது. ஏழாவது இடத்தை பிடித்திருக்கிறது. எட்டு, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இரண்டு சீரியல். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் இரண்டு சீரியல் இந்த வாரத்தில் ஆறு புள்ளிகளை பெற்று எட்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. ஒன்பதாவது, அண்ணா சீரியல். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் அண்ணா சீரியல் இந்த வாரத்தில் ஐந்து புள்ளிகளை பெற்று பத்தாவது இடத்தை பெற்று இருக்கிறது.